ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். எப்படி கொண்டுச்சு? புலவர்கள் எழுதுகின்ற போது ரொம்ப கவனமாக எழுதணும். ஒரு நச்சு சொல் அதில் வச்சு எழுதிட்டிங்கன்னா கூட வாழ்கன்னு எழுதிட்டா கூட வீழ்கன்னு ஆகிடும். நச்சு சொல் ஒன்றும் வைக்கக்கூடாது. எந்த வாழ்த்துலையும் நச்சு சொல் வைக்கக்கூடாது. நச்சுன்னா மற்றவர்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி விஷச்சொற்களை நாம் எடுக்கக்கூடாது. அப்படி நாம் எண்ணி பார்க்கிற போது எனக்கு நன்றாக தெரிகிறது, அந்த நாம் இந்த சிலப்பதிகாரத்தில் இப்போ நம்ம எல்லாத்தையும் படிச்சிருக்கோம், எல்லாம் செய்யும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் பாண்டிய மன்னன் பொற்கொல்லனை பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா? அவனுடைய கையிலே அரசினுடைய பொற்சிலம்பு இருந்தால் அவனை கொண்டு வா அப்படின்னு சொல்றதுக்கு கொன்று வான்ட்டான். அவன் என்ன பண்ணான்? நேராக போனான், எடுத்தான், ஒரே வெட்டு வெட்டான், முடிஞ்சு போச்சு. அப்போது அந்த சொல் என்ன பண்ணுச்சு? கொன்னுடுச்சே. கொண்டு வந்தா இருந்தா இருந்தா அதுக்கு அதுக்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையிலேயே மாற்றம் ஏற்பட்டிருக்காது, அவனுடைய செங்கோல் வளைந்து இருக்காது. அவனுடைய நாக்கு வளைந்ததன் காரணமாக அவனுடைய செங்கோலும் வளைஞ்சு போச்சு. இதை எண்ணி பார்க்கிற போது நாம் என்ன தோன்றுதுன்னா, ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும்.